தாவீதுக்குள்ளார அந்த தாகம் வந்து என்ன ஆச்சுன்னா அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆண்டவர் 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 கத்தர் கத்தர் என்ன செய்யறாருங்க? ஓடிட்டே இருக்கிறார், ஓடிட்டே இருக்கிறார், ஓடிட்டே இருக்கு. வாழ்க்கையில கஷ்டம் வந்துச்சு, போராட்டம் வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு. ஆனால் என்ன செய்யறாருங்க? கத்தருக்காக ஒரு வைராக்கியம் தாவீதின் உள்ளத்துல இருந்தது. ஆமென். அந்த மாதிரி தேவனுக்காக ஒரு வைராக்கியம் நமக்குள்ள இருக்கணுங்க. அல்லேலூயா. தேவனுடைய வைராக்கியம் நமக்குள்ள இருக்கணும். அல்லேலூயா. நான் ஆண்டவரை ஆராதிப்பேன், அவருக்காக வாழுவேன், அவருக்காக ஜீவிப்பேன், அவர்தான் என் மேன்மை, அவர்தான் என்னுடைய உன்னதம், அவர்தான் எனக்கு எல்லாம் என்று சொல்லி அவருக்காகவே நாம் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய உயர்வையும் ஒரு விருத்தியும் தேவன் கொடுப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise the Lord. மிகப்பெரிய ஒரு பேஷன் என்னன்னா ஆண்டவருக்காக வாழணும், சத்தியத்துக்காக வாழணும், பரிசுத்தமா வாழணும். ஆமென். இருக்கிறது ஒரு வாழ்க்கை, இந்த வாழ்க்கை இயேசுவுக்காக, இந்த வாழ்க்கை கத்தருக்காக, சத்தியத்துக்காக, பரிசுத்தத்துக்காக இப்படி ஒப்பு கொடுத்து பாருங்க. கர்த்தர் என்ன செய்வாருங்க? உயர்வின் மேல உயர்வை கொடுத்து கொண்டே இருப்பார். அல்லேலூயா.